எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயர் எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்க? சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நான் உங்ககிட்ட சாரி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ப்ளீஸ் இந்த சாரி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எதனால் சாரி அப்படின்னா, நேற்று நான் உங்களுக்கு ஸ்டோரி போட மாட்டேன்னு இன்டிமேஷனும் கொடுக்கல, அட் the same time story போடலை. ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படின்னா, நியூ இயர் அன்னைக்கு நைட் ஃபுல்லாக நான் தூங்கலை. வீட்டிலலாம் பேசிக்கிட்டு நான் 4 மணிக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு ஆஃப்டர்நூன் ஒரு 12 மணி போல் தான் வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படின்னு படுத்து தூங்கினேன். ஒரு 3:30 போல் இருக்கும் தூங்கினேன். காலைல 7 மணிக்கு தான் எந்திரிச்சேன். காலைல 7 மணிக்கு தான் எந்திரிச்சதுனால என்னால் இன்டிமேஷனும் கொடுக்க முடியலை, ஸ்டோரியும் போட முடியல. I'm really sorry, மன்னிச்சுக்கோங்க. பட் நேற்று என்னையே அறியாமல் நான் நல்லா தூங்கிட்டேன். அதனால தான் உங்களுக்கு இன்டிமேஷன் எதுவும் கொடுக்க முடியல. Please extremely sorry. New year அதுமா நீங்கள் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க இன்றைக்கி வரும் அப்படின்ட்டு. ஆனால் என்கிட்ட இருந்து உங்களுக்கு எந்த ஒரு பதிலுமே கொடுக்காததுனால நீங்கள் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிருப்பீங்க. ஸோ மன்னிச்சுக்கோங்க. ரியலி சாரி, ரியலி சாரி, மன்னிச்சுக்கோங்க ப்ளீஸ். ஓகேவா? சரி, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஸ்டோரி நேற்று நடந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, ஐ மீன் புதன்கிழமை என்ன நடந்துச்சோ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சின்னதாக சொல்கிறேன், கம்மியாக தான். அனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகும். ஸோ அப்போ வந்து வேதா வந்து அவங்கள பார்த்துப்பாங்க. அப்போ அவங்களோட எமோஷனல் வெளியே வந்து, ஐ மீன் அந்த அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற அந்த கவலையில் அவங்களோட எமோஷனல் வெளில வந்து இவங்களுக்கு இவங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. அனுவும் அவங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ ரெண்டு பேருமே அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு வேர்டு தவிர, I love you அப்படிங்கிற வேர்டை தவிர மற்ற எல்லாத்தையுமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிப்பாங்க, அவங்க சொல்லிடுவாங்க. நீனா எனக்கு ரொம்ப முக்கியம், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நீ தான் என் வாழ்க்கைக்கு வேணும், என் வாழ்க்கைக்கு கிடைச்ச துணை நீ தான், உனக்கு ஏதோ ஒன்றுனா என் நிலைமையை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு வேதாவும் அனுவும், நீ எப்படி நினச்ச நான் உன்னை விட்டு அவ்வளோ சீக்கிரம் போவேன்னு, நிச்சயமாக நான் உன்னை விட்டு எப்பவும் போக மாட்டேன், நீயே போக சொன்னாலும் நான் போக மாட்டேன், ஏன்னா நீ தான் நான், நான் தான் நீ அப்படிங்கிற மாதிரி தான் நான் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டுருக்கேன், நீ இல்லாமல் என்னால் நிச்சயமாக முடியாது, நீ இல்லாமல் கூட நான் இருந்துருவேன், உன்னோட நினைவுகள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அனு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரே ஷாக் ஆகிடும். இவன் மனசில் இவ்வளோ இருந்துட்டு இவ்வளோ நாள் சொல்லாமலே இருந்திருக்காளே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு அந்த பெயின்லையும் அந்த கண்ணீரோட அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறதையெல்லாம் சொல்லி கொஞ்சமாக அவங்களோட லவ் வந்து வெளிப்படுத்துவாங்க. கொஞ்சமாக மீன்ஸ் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்ஸை வந்து வெளிப்படுத்துவாங்க. வெளிப்படுத்துறதுக்கு அப்புறமா அனு அவங்கள விட்டு விலகி வந்து அவங்க கண்ணு தண்ணியை தொடச்சி விட்டு, ஏ ப்ளீஸ் வேதா, நீ எப்பவும் அழுகக்கூடாது, உன் கண்ணில் இருந்து நான் கண்ணீர் பார்க்கவே கூடாது, என்னால் உன் கண்ணீரை பார்க்க முடியல வேதா அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன பண்ணுறது, உனக்கு இப்படி ஒரு நிலைமையை பார்த்து என்னால் எப்படி அழுகாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க வேதா. அப்போ இருந்துட்டு எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் வேதா, ஸோ ப்ளீஸ் அழுகாத அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. கண் தண்ணி தொடச்சி விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஸ்மைல் பண்ணிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த தலையை சாய்ச்சிப்பாங்கன்னு சொல்லுவீங்களா, ஒவ்வொருத்தரோட தலையை ஒவ்வொருத்தரோட தலைமையில சாய்ச்சிக்கிட்டு, ஸோ ப்ளீஸ் வேதா எதுக்கும் அழுகக்கூடாது நீ இனிமேல், நான் எப்போவுமே உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு இவங்களும் சொல்லுவாங்க. அவங்களும் இருந்துட்டு நீ எப்போவும் என்னை விட்டு போகக்கூடாது, என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. இவங்களும் சரி ஓகே அப்படின்ட்டு கொஞ்சமாக சமாதானம் ஆகி வேதா இருந்துட்டு அவங்கள பார்த்து சின்னதாக ஒரு ஸ்மைல் கொடுப்பாங்க. அந்த ஸ்மைலில் அனு வந்து அவங்களும் அதை பார்த்து சம்திங் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபீல் ஆகும். அந்த ஃபீலில் அவங்களுடைய ஃபோர் ஹெட்டில் கிஸ் பண்ணுவாங்க. ஃபோர் ஹெட்டில் கிஸ் பண்ணதும் வேதாவுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அவங்க லைஃப்பில் எதை எதையோ இழந்திருப்பாங்க. அந்த ஒரு கிஸ்ஸில் அவங்களுக்கு இழந்தது எல்லாமே கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். சரி, ஒருத்தவங்களோட லைஃப்பில் ஒன்று இழந்துட்டோம் அப்படின்னா அதை திரும்பி வந்து சம் பர்சனால் வந்து அதை வந்து ஃபில்ஃபில் பண்ண முடியாது. பட் ஒரு சிலரால் மட்டும்தான் அதை ஃபில்ஃபில் பண்ண முடியும். அந்த ஒரு சிலர் யார் அப்படிங்கிறது அது அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனுக்கு நிச்சயமாக அது தெரியாது. ஸோ அனு வந்து வேதாவுக்கு ஒரே ஒரு கிஸ் பண்ணதும் அவங்களோட பிரபஞ்சமே, அந்த உலகமே அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி, அவங்க கையில் இருக்க மாதிரி, அவங்க உணர்வுகளோட கலந்துருக்க மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க வேதா. அந்த ஹாப்பியில் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, டைட்டாக ஹக் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி மேடத்துக்கு அங்கங்கே பஞ்சர் ஆகிருக்கு, இவங்க டைட்டாக ஹக் பண்ணுவோம், அவங்களுக்கு வலி எடுத்துட்டு ஐயோ வேதா அப்படின்னு கத்திடுவாங்க. ஐயோ சாரி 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 கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன் அப்படிம்பாங்க. It's okay Veda, no problem அப்படிம்பாங்க. சாரி சாரி அப்படிம்பாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல ஓகே விடு அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ தான் நம்ம ஆளு ஸ்ரீ வருவாங்க. ஸ்ரீ வந்துட்டு டோர் ஓப்பனாக தான் இருக்கும். ஸ்ரீ வந்துட்டு, ஹலோ டியூட், என்னாச்சு உங்களுக்கு, என்ன இது இப்படி எல்லாம் கட்டு போட்டு வந்து உட்காந்துருக்கீங்க, எங்கேயாச்சும் கேம் விளாண்டிங்களா, இல்லை நீங்கள் யாரையா போய் அடிச்சுட்டு அடி வாங்கி வந்துட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்பான். டேய், என்னை பார்த்தா அடி வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியுதா? ஓ நீங்கள் அடி வாங்காமலேவா உங்களுக்கு இவ்வளோ கட்டு இருக்கு அப்படின்னு கேட்பான். உனக்கு யாருடா இப்படி எல்லாம் பேச கற்றுக் கொடுக்குறா அப்படின்னு கேட்குறேன். டியூடு குரு, நீங்கள் தான் குரு, உங்ககிட்ட பேசி பேசி தான் இந்த மாதிரி பழகிட்டேன் டியூட் அப்படின்னு சொல்லுவான். டேய் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் உடனே வேதா இருந்துட்டு ஸ்ரீ அப்படிம்பாங்க. ஓகே ஓகே அம்மா ஓகே, உங்கள் ஃப்ரெண்டை நான் எதுவும் சொல்லிடக்கூடாது, உடனே உங்களுக்கு கோவம் வந்துடும், என் ஃப்ரெண்டையே என்னை எதுவும் சொல்ல விட மாட்டேங்க, சரி ஓகே சாரி டியூட், ஆமாம் என்னாச்சு டியூட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. டேய் அதான் இவ்வளோ நேரம் பேசல, இப்போ நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. அது வந்து ஃப்ரெண்டு, இது வந்து கன்சர்ன் அப்படிம்பாங்க. டேய் நீ ஏன்டா அப்படி பேசுகிற, ஹலோ நான் ஸ்கூலுக்கு போகிறேன் டியூட் அப்படிம்பாங்க. ஆ ஆமாண்டா, நீ போகிற ஸ்கூலு தான் தெரியுது, எப்போ பார்த்தாலும் அந்த கிரவுண்ட்லேயே தான் நான் விளையாண்டுட்டு இருப்பேன் டியூட், அது வேறு டிபார்ட்மெண்ட் இது வேறு டிபார்ட்மெண்ட், எனக்கும் சில வேர்ட்ஸ் எல்லாம் தெரியும் ப்ரோ, சாரி டியூட் அப்படிம்பா. சரி ஓகே ஓகே இருக்கட்டும், ஒன்றும் இல்லடா, சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. ஐயோ அந்த வண்டி நல்லா இருக்கா, அந்த வண்டியில் போனவன் நல்லா இருக்கானா, டிரைவர் நல்லா இருக்கானான்னு கேட்பாங்க. டேய் அப்படிம்பாங்க அனு. அதுக்கப்புறம் வேதா வந்து சிரிச்சிடுவாங்க. அவங்க பையன் அவங்கள அப்படி கலாய்க்கிறத பார்த்துட்டு. உடனே அனு வந்துட்டு வேதா அப்படிம்பா. ஓ எனக்கு தெரியாதுப்பா, நீங்களாச்சு அவனாச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரியாக்ஷன் கொடுப்பாங்க. டேய் ஏன்டா இப்படி எல்லாம் படுத்துற, நானே ஆல்ரெடி பார்த்தேன்னா இப்படி ஆயிட்டு இருக்கேன். சரி சரி okay dude, okay okay compromise ஆகிடுவோம், எதை பற்றி நம்ம பேச வேணாம். இப்போ எப்படி இருக்கு, ஹாஸ்பிட்டல் போனியா, இன்ஜெக்ஷன் போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்து கன்சர்னாக கேட்பான். வலிக்குதா டியூட் அப்படின்னு கேட்பான். டேய் நீ இப்படி இந்த அன்பா பேசுறதாண்ட பயமா இருக்குது அப்படிம்பாங்க. உடனே அவங்க எல்லாரும் அவன் பண்ற அந்த சின்ன சின்ன சாட்டையில மூணு பேருமே சிரிச்சு ஜாலியா இருப்பாங்க. அதுக்கப்புறமா இவங்க இருந்துட்டு வேதா இருந்துட்டு, ஏய் ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை வேதா பசிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்ல மாட்டியா, எங்க அது சொல்றதுக்கு தான் நீ டைமே கொடுக்கலையே, கேப்பே கொடுக்கலையே அப்படின்பா. உடனே உன்னை அப்படின்னுட்டு சரி நான் போய் ஏதாவது செய்கிறேன் அப்படிம்பாங்க. எதுக்கு செய்கிற, நீ எதுவும் செஞ்சு வச்சிருப்பல அதையே கொண்டு வா ப்ளீஸ் அப்படிம்பாங்க. சரி ஓகே நீங்க ஒன்றும் பேசிட்டு இருங்க, நான் வீட்டில் இருக்கிறத போய் கொண்டு வரேன் அப்படின்ட்டு இவங்களும் போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க, விளையாண்டுட்டு இருப்பாங்க டியூட் அப்படின்ட்டு. இவங்க போயிட்டு அவங்களுக்கு ஹெல்த்து கொஞ்சம் அடிபட்டிருக்கு இல்லையா, அதனால லைட்டு காரத்தில் ஏதோ ஏதோ செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் கையில் தான் அடிபட்டிருக்குல்ல மேடத்துக்கு, இதுதான் சாக்கு. ஆல்ரெடியே மேடத்துக்கு வந்து நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, இதில் கையில் வேற அடிபடவும் சொல்லவா தேவை. ஒரே ஜாலி தான் அனுக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா வேதா வந்து அவங்க பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்து அவங்க ஊட்டி விடுவாங்க. அவங்க ஊட்டி விடு பார்க்கும்போது அனுக்கு சொல்லவே தேவையில்லை, இந்த உலகத்துலேயே அவங்க இல்லை அந்த மாதிரி அவங்க அப்படி ஒரு ஹாப்பினஸ் ஃபீல் ஆவாங்க அவங்க. அவங்களும் அவங்களுக்கு வந்து ஊட்டி விடுவாங்க. ஏய் என்னாச்சு அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. என்ன சாப்பிடு அப்படிம்பாங்க. இல்லை பரவாயில்ல கூட நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நானே ஊட்டி விடுறேன் சாப்பிடு அப்படிம்பாங்க. ஃபுல் சாப்பாடையும் அவங்க தான் ஊட்டிடுவாங்க. இவங்க ஜாலியாக நிம்மதியாக சாப்பிடுவாங்க ஹாப்பியாக. சரின்ட்டு இவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க வாயெல்லாம் கழுவி விட்டுட்டு அப்புறம் டேப்லெட்ஸ் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வேதா இப்போ தானே சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும் அதுக்கப்புறமா நான் டேப்லெட் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஹீட் வாட்டர் வச்சு இவங்களுக்கு டேப்லெட் கொடுத்து கொஞ்ச நேரம் தூங்கு அப்படிம்பாங்க. இப்போ தானே வேதா டேப்லெட் சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் போகட்டும் அப்படிம்பாங்க. சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன். ஐயோ வேதா சாப்பிட்டதும் படுத்தா நெஞ்சிலே இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரம் போகட்டுமே ப்ளீஸ் அப்படிம்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. வேதா வந்து அனுக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்போது வேதா என்ன பண்ணுவாங்கன்னா அனுவோட கை இருக்கும் இல்லையா, கைக்கு பக்கத்தில் அவங்களோட கையும் வச்சு ஸ்ரீயை பார்த்துட்டு இருப்பான். அவன் பண்ணுற அந்த சேட்டையெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அப்போ வேதா சைலண்டாக அவங்களோட கை கீழே இருக்குமா, அவங்க வந்து அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அனு இருந்துட்டு அவங்களோட கையை கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்க பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் அவங்க கையை பிடிச்சிப்பாங்க. கையை பிடிச்சதும் அனு பிடிச்சதும் ஸ்மைல் பண்ணுவாங்க. வேதாவோட கையை பிடிச்சதும் அனு வந்து ஸ்மைல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பக்குன்னு இருக்கும். அது அது என்ன சொல்கிறது, எவ்வளோ வாட்டி அவங்க கையை பிடிச்சிருப்பாங்க. பட் இந்த டைம் அவங்க பிடிச்ச கை வந்து அவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஹோப் எந்த மாதிரி அப்படின்னு எக்ஸாக்டாக நான் இருக்கேன் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு எமோஷனல் ஃபீலிங், மோரல் சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த கை வந்து அவங்க தெரியல. அதாவது ஃபீலிங்ஸ் எல்லாம் ஒரு சிலது ஃபீலிங்ஸ் யாராலையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. சேம் என்னாலையும் அதே தான். ஒருத்தவங்க அதாவது மனசுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் நம்ம கையை பிடிக்கும்போது அதில் நிறைய விதமான ஃபீலிங்ஸ் வந்து நமக்கு தெரிய வரும். அது எந்த விதமான ஃபீலிங்ஸ்னு அது உணர மட்டும்தான் முடியுமே தவிர அந்த உணர்வுகளை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ அதே ஒரு விதம் தான் இவங்க ரெண்டு பேருக்கும். அனு வந்து வேதாவோட கையை பிடிச்சதும் அந்த ஒரு ஃபீல் தான் வேதாவுக்கு வந்து வரும். அந்த அந்த ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தவும் முடியாமல், ஏன்னா because ஆப்போசிட்டில் வந்து அவங்க பையன் உட்காந்துட்டு இருப்பான் இல்லையா, அந்த ஃபீலிங்ஸை வேணான்னு சொல்லவும் முடியாமல், அதாவது அப்போதைக்கு அந்த பையன் இருக்கிறான் அப்படிங்கிறதுனால வேணான்னு சொல்லவும் முடியாமல் அவங்க அந்த கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க பண்ணுற அந்த கையிலே சில நடனங்கள் ஆடும், பாஷைகள் பேசும். ஓகேவா? ஸோ அந்த அந்த பாஷையை அக்செப்டும் பண்ணிக்க முடியாமல், நெக்லெக்ட்டும் பண்ணிக்க முடியலாம, ரியாக்டும் காட்ட முடியாமல் வேதா வந்து தடுமாறிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு அவங்களோட கையில் அவங்க என்னென்னலாம் சேட்டை செய்ய முடியுமோ அந்த சேட்டையெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க அனு. அதுவும் கீழே இருக்கும் இவங்க ரெண்டு பேர் கை. ஸ்ரீக்கு வந்து அந்த கை பண்ணுற சேட்டையெல்லாம் தெரியாது. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேர் கையில் பேசிகிட்டு இருப்பாங்க. அவன் ஆப்போசிட்டில் ஜாலியாக பேசிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் ஆகிடும். கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் இவங்க இருந்துட்டு அவங்க கையை வந்து எடுக்க ட்ரை பண்ணுவாங்க வேதா. அவங்களால முடியல, ரியாக்ஷன் காட்டவும் முடியலை, எதுவும் சொல்லவும் முடியலை, எதுவும் பண்ணாமல் கண்ட்ரோலாக வச்சுட்டு இருக்க முடியல. அதனால அவங்க கையிலேருந்து இவங்க கையை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அனு வந்து விடவே மாட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறமா விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சடனாக பிடுங்கிடுவாங்க. அப்போ இருந்துட்டு உடனே அனு வந்துட்டு ஒரு மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ரியாக்டை வந்து ஸ்ரீ நோட் பண்ணிடுவான். என்னாச்சு டியூட், வலிக்குதா, பெயின் ஆயிடுச்சா, ஏன் இப்போ திடீர்னு ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். டேய் ஒன்றும் இல்லைடா போடா நான் தூங்குறேன் அப்படிம்பாங்க. டியூட் நான் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கதை சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன தூங்க போகிறேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் என்னை இன்சல்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவான். டேய் ஏன்டா இவ்வளோ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிற, சரி நீ சொல்லு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஃபேஸை வந்து சாரி உம்முன்னு வச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போது வேதா இருந்துக்கிட்டு இவங்க வந்து இப்போ இவங்களோட கையை பிடிச்சிட்டு அந்த பாஷையில் மறுபடியும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்போது வேதா சொல்லுவாங்க, ஸ்ரீ ஓகே உன் டூ தூங்கட்டும், டேப்லெட் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க தூங்கட்டும், அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா சொல்லிட்டான்னா அந்த வார்த்தைக்கு பதில் பேச்சே கிடையாது ஸ்ரீக்கு. அவன் வந்து அவங்க அம்மா ஐ மீன் வேதா ஒரு வேர்டு சொல்லிட்டான்னா அதுக்கு நோ சொல்லவே மாட்டான். அந்த மாதிரி ஒரு குட் பாய் அவன். அதனால் ஓகேம்மா அப்படின்றவான். அதுக்கப்புறம் அனு இருந்துட்டு போகணுமா, எனக்கு கொஞ்ச நேரம் இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நோ, நீ டேப்லெட் போட்டுருக்க, ரெஸ்ட் எடு, நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதா ப்ளீஸ் கொஞ்ச நேரம் இரு அப்படிம்பாங்க. சொன்னால் கேளு அனு, நீ டேப்லெட் போட்டிருக்கல, படுத்து தூங்கு, நான் வரேன் அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள படுக்க வச்சுட்டு அவங்க சொல்லுவாங்க, சொன்னால் கேட்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் படுத்துருவாங்க. நல்லா தூங்கு, நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் டோரை லாக் பண்ணிவிட்டு, டோரை லாக் பண்ணும்போது அப்படியே கொஞ்சம் எட்டி பார்த்து சின்னதாக ஒரு ஸ்மைல் கொடுத்துட்டு பாய் சொல்லிவிட்டு டோரை லாக் பண்ணிவிட்டு அவங்களும் வீட்டுக்கு போயிடுவாங்க. இவங்க படுத்துட்டு இருப்பாங்க. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னா இமேஜினேஷன் தான். அந்த கைகளில் பேசின அந்த ஒரு விஷயம், அண்டு ரெண்டு பேரும் ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்ட அந்த ஒரு விஷயம், இந்த மாதிரி அனு வந்து எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவ்வளோ ஹாப்பியாக இவங்களுக்கு இருக்கும். அண்ட் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவங்களும் அதையே நினச்சிக்கிட்டே போவாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த கிச்சன் ரூமில் மோஸ்ட்லி பொண்ணுங்களுக்கு அதுவும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கிற அந்த பொண்ணுங்களுக்கு கிச்சன் தான் உலகம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு போனதும் நேராக அவனை அங்கே அவனை விட்டுருவாங்க. உள்ளே போனதும் அவன் விளையாட போயிடுவான். ரூமில் அவனோட திங்ஸஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, கேம்ஸ் எல்லாம், அதுக்கு போயிடுவான். இவங்க நேராக கிச்சன் ரூமுக்கு போயிட்டு எதையோ பண்ணிக்கிட்டு அவங்க அங்கே நடந்தது அது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து அவங்களுக்குள்ள ஸ்மைல் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க நார்மல் பொசிஷனுக்கு வந்துட்டு ஸோ ஈவினிங் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா, ஸோ 3 பேர்த்துக்கும் சேர்த்து குக் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் நீட்டாக ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு இவங்க வீட்டுக்கு வருவாங்க. வந்து பார்த்தோம் அப்படின்னா மேடம் செம்மையாக தூங்கிட்டு இருப்பாங்க. டயர்டில் நல்லா தூங்கிட்டு இருக்கிறதுனால இவங்களும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் எல்லாத்தையும் எடுத்து சைலண்ட்டாக வச்சுட்டு ஸ்ரீ கிட்ட சொல்லிட்டு தான் வருவாங்க, நான் உன்னோட டியூடை பார்க்க போகிறேன், ஸோ நீ சமத்தா இங்கே தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா நான் சின்ன பையன் இல்லைம்மா, நான் வளர்ந்த பையன், ஓகே என்னை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, நான் இங்கேருந்து எங்கேயும் போக மாட்டேன், ப்ராமிஸ் அம்மா, நீங்கள் ரிட்டர்ன் வர வரைக்கும் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெரி குட் பாய், ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இரு, கொஞ்ச நேரம் படிச்சுட்டு இரு, நான் வந்துடுறேன், கேம் விளையாண்டுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேம்மா அப்படின்னு சொல்லுவான். சரின்னு சொல்லிட்டு இவங்களோட டோரை லாக் பண்ணிவிட்டு அங்கேருந்து இங்கே வருவாங்க. வந்து பார்த்தா அப்படின்னா தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க பொறுமையாக அந்த திங்ஸ் எல்லாம் அந்த ஃபுட்டு எடுத்துகிட்டு வருவாங்களா வச்சுட்டு அவங்க அவங்க பெட்டில் உட்காந்தா எப்படியும் அவங்க அசந்து எந்திரிச்சிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால் பக்கத்தில் இருக்க ஒரு சேரை எடுத்துகிட்டு வந்து அடங்காமல் அவங்க பக்கத்தில் போட்டு கையை அவங்க கன்னத்தில் வச்சு அவங்களையே பார்த்துட்ருப்பாங்க. வேதா வந்து ஸ்ரீ அணுவையே பார்த்துட்ருப்பாங்க. நல்லா பார்த்து ரசிச்சிட்ருப்பாங்க. பேசும்போது பார்க்குறத விட அந்த தூங்கும்போது ரசிக்கிறது செமையாக இருக்கும். அந்த ரசிக்கிற பர்சனுக்கு அது தெரியும். நீங்கள் யாரையாவது ரசிச்சிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. மேபி ரசிச்சிருந்தா எனக்கும் இந்த அனுபவம் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இருக்கான்னா ஷியோராக இருக்குது. நான் ரசிச்சிருக்கேன் என் அம்மாவை. சரி, நான் எல்லாத்துக்கும் என் அம்மா தான் என்னோடய ஃபர்ஸ்ட் லவ். நான் அவங்கள பயங்கரமாக சைட் அடிப்பேன், இந்த பயங்கரமாக ரசிப்பேன். அவங்க தூங்கும்போது க்யூட்டாக இருக்கும் எங்கள் அம்மா. அதுவும் நான் தூங்கும்போது என்னை எங்கேயும் போக விடாமல் என்னை பிடிச்சி வச்சுட்டு அவங்க பக்கத்தில் படுக்க வச்சுட்டு தூங்குடி அப்படின்னு சொல்லிட்டு தூங்கும்போது எனக்கு டக்குன்னு தூக்கம் வராது. அப்போ அவங்க தூங்கும்போது அவங்கள பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், உங்களுக்கு யாருக்காவது அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் யாரையாவது சைட் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா மேபி சொல்லலாம். குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தைய பார்த்து சைட் அடிச்சிருக்கலாம், அவங்க ஹஸ்பண்ட், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் யாராவது உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அவங்கள அணு வந்து அவங்களோட மொத்தம் எவ்வளோ சைட் அடிக்க முடியுமோ அவ்வளோ சைட் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கூட அந்த போர்னஸே இல்லாமல், போரிங்கே இல்லாமல் அவங்கள அப்படி சைட் அடிச்சிட்டு இருப்பாங்க நம்மளுடைய வேதா. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க திரும்பி படுக்கலான்னு படுக்கும்போது தூக்க கலக்கத்தால் கை கால் அப்படி தூக்கி போடுறது சகஜம் தானே. அப்படி வேதா வந்து சாரி அணு வந்து தூக்கி போடும்போது அவங்களோட கை வந்து அவங்க மேலே பட்டுரும். அந்த கை இப்படி தூக்கி போடும்போது இவங்க அவங்களோட அணுவோட கை அவங்க மேலே பட்டுரும். அந்த கையில் பார்த்தீங்க அப்படின்னா பெயின் எடுக்க ஆரம்பிச்சிடும். சடார்னு தூக்கி போடும். உடனே ஆ அப்படின்ட்டு எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு பார்த்தா வேதா உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கை பட்ட உணர்வை விட அந்த காயம் கொடுத்த வலி தான் அவங்களுக்கு டக்குன்னு தெரியும். தெரிஞ்சதும் ஆ அப்படின்ட்டு எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு பார்த்தா வேதா உட்காந்துருப்பாங்க. ஏய் வேதா, நீ எப்போ வந்த அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் பார்த்து, இவங்க உடனே அந்த கை பட்டுரும் இல்லையா, அப்போ ஏய் பார்த்து பார்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே அவங்க இருந்துட்டு ஏய் வேதா நீ எப்போ வந்த அப்படின்னு சொன்னேன். நானா இப்போதான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போதான் வந்தியா, அங்கே இருந்த சேர் இங்கே இருக்கு, இப்படி இந்த பொசிஷனில் உட்காந்துட்டு இருக்க, ஏய் உண்மையை சொல்லு அப்படிம்பாங்க. முன்னாடியே வந்துட்டேன், நீ தூங்கிட்டு இருந்தியா, ஸோ அதான் உன்னை எழுப்ப வேணாமேன்னு உட்காந்துருந்தேன் அப்படி சொல்லுவாங்க. ஓ உட்காந்துருந்தியா, உட்காந்துருந்தியா இல்லை என்ன சைட் அடிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏய் என்ன அப்படிம்பாங்க. உண்மையை சொல்லு வேதா அப்படிம்பாங்க. ம் ஆமாம் சைட் தான் அடித்தேன், இப்போ அதுக்கு என்ன, ஏன் அடிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. நான் அப்படி சொல்லவே இல்லையே, நீ அடிக்கலாம், உனக்கு இல்லாத உரிமையா அப்படிம்பாங்க. ம் சரி போ எந்திரி, போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வா சாப்பிட்லாம் அப்படின்னு. அதுக்குள்ளேயேவா அப்படிம்பாங்க. ஆ ஏன் என்னாச்சு அப்படிம்பாங்க. இல்லை வேதா இப்போ தானே எந்திரிச்சோம், நான் ஃப்ரெஷ் வேணுமா ஆகிட்டு வரேன், ஆனால் இப்போல்லாம் சாப்பிட முடியாது அப்படிம்பாங்க. சரி அப்போ லேட் ஆகுதுன்னா நான் போய் ஸ்ரீயை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படிம்பாங்க. ஏய் ஏன் அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க தனியாக இருக்கான், நீ சாப்பிட்டேன்னா நான் அங்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நீ ஒன்றும் இங்கே ரொம்ப நேரம் இருக்க வேணாம், கொஞ்ச நேரம் இரு, நான் சாப்பாடு மட்டும் அப்படி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் தான் ஊட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க வேதா இருந்துட்டு. ஓ இது வேறையா, சரி ஓகே நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவாங்க. சாப்பாடு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுவாங்க. ஏன் வேதா என்ன எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படிம்பாங்க. ஆமாம் நீ தானே சாப்பிட்றேன்னு சொன்னேன். ஐயோ வேதா சாப்பிட்றேன்னா கொஞ்ச நேரமாவது ஆகட்டும்னு சொன்னேன். இல்லை அனு வீட்டில் ஸ்ரீ தனியாக இருப்பா, நான் போகணும் அப்படிம்பாங்க. சரி ஓகே அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாவது ஆகட்டுமே அப்படிம்பாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதெல்லாம் மூடி வச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க கையை பிடிச்சி, ஏய் வேதா என்ன எவ்வளோ நேரமாச்சு இங்கே வந்து என்னை பார்த்துட்டு இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இப்படி பேசுவாங்க. அப்போ இருந்துட்டு அதான் சொன்னேனே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன், நீ தூங்கிட்டு இருந்தேன், ஸோ நான் உன்னை பார்த்துட்டு இருந்தேன், நீ தூங்கும்போது ரொம்ப அழகாக இருக்க தெரியுமா அப்படிம்பாங்க. நிஜமாவா, வேணுமா மறுபடியும் தூங்கட்டுமா அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, தூங்குன வரைக்கும் போதும் அப்படிம்பாங்க. சரி ஓகே சாப்பிட்றியா அப்படிம்பாங்க. ஏய் கொஞ்ச நேரம் டைம் கேட்டேன் அப்படிம்பாங்க. இல்லை அனு ஸ்ரீ வீட்டில் இருக்கா, நான் போகணும் அப்படிம்பாங்க. சரி சரி ஓகே நான் சாப்பிட்றேன் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க டிஃபன் வந்து செஞ்சுருப்பாங்க. அந்த சாப்பாடை எடுத்து இவங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. இவங்களும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு டேப்லெட் கொடுத்துட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படிம்பாங்க. ஏய் என்ன அவ்வளோ சீக்கிரம் கிளம்புறேன் அப்படிம்பாங்க. ஸ்ரீ வீட்டில் தனியாக இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே புரியுது, அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரி சொல்லு அப்படிம்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் நார்மலாக எதுவும் பேச மாட்டாங்க. திடீர்னு பேச சொன்னால் என்ன பேச தெரியும், ஸோ எதுவும் பேச மாட்டாங்க. ரெண்டு பேரும் சைலண்டாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க. 5 மினிட்ஸ் ஆகிடும். வேதா இருந்துட்டு நான் கிளம்புறேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே அப்படிம்பாங்க. அனு ஆ சரி ஓகே அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போகும்போது இவங்க உடனே அவங்க கையை பிடிச்சி வேதா அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது வந்து அப்படிம்பாங்க. என்ன சொல்லு அனு அப்படிம்பாங்க. இல்லை அது அது வந்து அப்படிம்பாங்க. ஏ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லாத்தையும் திங்ஸ் எடுத்து வைப்பாங்கள்ல, ஸோ அதை வச்சுட்டு இவங்க பக்கத்தில் வந்து அவங்க உட்காந்துருப்பாங்க. இவங்க பக்கத்தில் வந்து அவங்களோட கையில் அவங்க ஃபேஸை பிடிச்சி அவங்க நின்றுட்டு இருப்பாங்க, அவங்க உட்காந்துருப்பாங்க. அவங்க ஃபேஸை பிடிச்சி என்னாச்சு அனு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்ப்பாங்க. வேதா அவ்வளோ பக்கத்தில் வந்து அவங்களோட ஃபேஸ் எடுத்து பார்க்கும்போது அணுவுக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு உணர்வு. அந்த உணர்வில் அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் சைலண்ட்டாக இருப்பாங்க. அப்போது அந்த உணர்வுகளை மேபி வேதாவுக்கு புரிஞ்சிச்சோ என்னவோ தெரியலை. சடனாக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அனுவுக்கு ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணி, நிம்மதியாக தூங்கு, நான் கிளம்புறேன், வீட்டில் ஸ்ரீ தனியாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பெருசாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு கிஸ் வேணும் அப்படிங்கிறது தான் அனுவோட ஆசை. அது சொல்லாமலே வேதா கொடுக்கும்போது அவங்களுடைய ஃபீலிங்ஸ் பயங்கரமாக அவங்க அக்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த அந்த ஒரு கிஸ்லேயே அவங்களே மறந்து தலையாட்டிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிவிட்டு ஓகே அப்படிம்பாங்க. இவங்களும் பை குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா ஸ்ரீ தனியாக இருக்காங்க அதனால. ஸோ நானும் <laughs> ஆக்சுவலி இந்த ஸ்டோரியை நான் மார்னிங் தான் ரெக்கார்ட் பண்ணேன். இன்றைக்கி அவசர அவசரமாக எந்திரிச்சு, நேற்று தான் நான் தூங்கிட்டேன், நான் பண்ணவே இல்லை. ஸோ மார்னிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டோரி கேட்டுட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து நாளைக்கான ஸ்டோரியை நான் ரெக்கார்ட் பண்ணுவேன். ஸோ எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். எல்லாருமே நியூ இயரை நல்லா செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2026 எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு நல்ல மாற்றமும் சேடான மாற்றமும், பட் எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிற மன தைரியத்தை, தன்னம்பிக்கையை உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஸோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆண்டவன் கிட்ட மனசார கேட்டுக்கிறேன். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க எப்போவும். அண்டு ப்ளீஸ் அகைன் நான் சொல்கிற ஒரு விஷயம், இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அண்டு லைக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்களே, ஜஸ்ட்டு ஒரு லைக் டச் பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம் எனக்கு தெரியல. ஜஸ்ட் ப்ளீஸ் லைக் கொடுங்க. உங்களோட ஃபீலிங்ஸ் என்ன, உங்களுக்கு நியூ இயர் எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ப்ளீஸ் சாரி அகைன், எதுக்குன்னா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுத்த நியூ இயர்ஸ் விஷஸ்க்கு நான் எதுக்கும் ரிப்ளை பண்ணலை. ஏன்னா ஆக்சுவலி நான் லைவ்ல வந்தேன்னா அதனால் அதை பண்ணலை. ஆனால் பட் அந்த லைவ் ஏதோ இஷ்யூ போல் என்னன்னு தெரியல, அது இன்னுமே அப்டேட் ஆகாமல் இருக்குது. பட் சாரி, உங்கள் எல்லாருக்கும் நான் விஷஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் யாருக்குமே கமெண்ட் பண்ணலை, அதுக்காக I'm really sorry. Okay, bye, take care, tata.